கவலைப்பட வேண்டாம். ஓகேவா? குழந்தைகளால் உங்களுக்கு இருக்க துன்பங்களும் துயரங்களும் விலகப் போகிறது. சரி, வேற என்ன இன்னொரு அப்டேட், இன்னொரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், நல்ல விஷயம் சொல்லுங்க, ரொம்ப நேரம் எதிர்பார்க்குறோம் அப்படின்னு நீங்கள் காத்திருக்கீங்க பார்த்தீங்களா? அதாவது கடகராசி பெண்களுக்கு பெண்கள் மூலமாக ஒரு மாற்றம் வரும். கடகராசி ஆண்களுக்குமே பெண்கள் மூலமாக ஒரு ஏற்றம் வரும், எக்ஸாக்டாக வரும். ஓகேவா? கண்டிப்பாக ஒரு பெண் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகிறாங்க. அது உங்கள் கூட பிறந்த சகோதரிகளாக இருக்கலாம், உங்களை பெற்றெடுத்த தாயாக இருக்கலாம், இல்லை நீங்கள் கட்டிக்கிட்டு வந்த உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அல்லது உங்கள் கூடவே வேலை பார்க்கும் உங்களுடைய தோழியாக கூட இருக்கலாம். யாராக இருந்தாலும் அது உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு தேவதை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உதவி செய்வாங்க. இது பெண்களுக்குமே பொருந்தும், கடகராசி பெண்களுக்குமே இது பொருந்தும். கண்டிப்பாக உங்க கூட இருக்க சகோதர சகோதரிகள் உறுதியாக உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்கள் அம்மா வழி உறவு மூலமாக உங்களுடைய லைஃப் மாறப்போது ஒரு மாற்றம் உண்டு, மகிழ்ச்சி உண்டு அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே போல் கடகராசி அன்பர்கள் எந்த போட்டியில் நீங்கள் கலந்து கொண்டாலும் வெற்றி உண்டு. கடகராசி மாணவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப பொருந்தும். படிப்பில் சூப்பராக வருவீங்க. ஏதாவது விளையாட்டு போட்டி, அந்த போட்டி, இந்த போட்டி, எந்த போட்டி வச்சாலும் சரி போய் கலந்துருங்க. அப்படியே அதில் நீங்கள் ஐக்கியமாயிருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். நீங்கள் எந்த அணியில் சேர்றீங்களோ அந்த அணிக்கு உறுதியாக மிகப்பெரிய மதிப்பு உண்டுங்கிறத நம்ம சொல்ல முடியும். தொழிலில் போட்டி, வேலையில் போட்டி, படிப்பில் போட்டி, எல்லா போட்டியும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி வாகை சூடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த 2026 இருக்க போகிறது. அப்போ இந்த 2026 கடகராசி என்பர்கள் நீங்கள் என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்?